வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு சனிக்கிழமை.
ம்
சனிக்கிழமை முருகன் சின்னாவும் வெள்ளனை வந்திருக்கிறாங்கன்னு யோசிக்கப்படாது. நாங்கள் இனி அப்படித்தான் வருவோம். நாங்கள் கொஞ்ச நாள் லேட்டாக வந்தாங்க, இனி லேட்டஸ்டாக வருவோம்.
லேட்டஸ்ட்டாக வருவோம். என்ன மாதிரி முதலாந்தி.
இன்றைக்கு முதலாம் தேதி, மாசி மாதம் முதலாம் தேதி, ரெண்டாம் மாதம் முதலாம் தேதி துவங்கியிருக்கு.
ஓ,
அற்புதமான ஒரு நாளாக இதை நாங்கள் கருதி எல்லாருக்கும் நல்ல நாளாக துவங்கி இந்த மாதம் எல்லாருக்கும் சிறப்பாக இருக்கணும்னு வேண்டிக் கொண்டு தை மாதம் பத்தொன்பதாம் நாளில் வலம்புரி நாடு நடப்புடன் உங்களுடன் இணைந்து கொள்வது உங்களுடைய முருகனும்.
சிறப்பாக இருக்கணும், ம் சின்ன
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
முருகன் ஷர்ட்டை பற்றி
ஷர்ட்டு நான் சொல்லி போட்டிருக்கோம், அது இருக்கோ மக்களுக்கும் சொல்லணும். ஷர்ட்டு இந்த நல்லா இருக்குது.
ம்
உறவுகள் பாருங்க, இருக்கு அவர் அழகாக இருக்குது, அழகான பையன், அழகான ஷர்ட்டு போட்டுருக்கு.
நல்ல
ஆனால் எனக்கு கொண்டு வாங்கலைன்னு போய் பேசி போட்டுருக்குறோம். இதே மாதிரி எனக்கு கொண்டு வாங்கியிருந்தா உறவுகளை நீங்கள் பாருங்க, முருகனும் போட்டால் இது வடிவாக இருக்கும்ன்ற கொமெண்ட்ஸில் போடுங்க.
ஜோனி கொமெண்ட்ஸில் போடுங்க, எடுக்க வேணாம்.
நாங்களும் எடுக்கவா எடுக்க வேண்டாமா?
அப்படி ஷர்ட் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது பாருங்க ஷர்ட். இதையே நாங்கள் எடுக்க போடலாம் மாதிரி கிடக்கு, நல்லா இருக்குது.
ம் ஒரு நாளும் காலம் கட்டத்தை போட்டுட்டு வாசி போட்டு போகலாம்.
ஓ நல்லா இருக்குது.
என்ன
இப்போ பின்னுக்கெல்லாம் பேக்ரவுண்டை வடிவாக போட்டு விட இது நாங்கள் மதிலும் பூக்கண்டும் நாங்கள் இந்த அணில் சத்தங்கள் குருவி சத்தங்களுக்காக தான் வெளியில் இருக்கிறோம். நாங்கள் அந்த இயற்கையின் சத்தத்தோட நீங்கள் கேட்கணுமெண்டாக்கா காலையில் இயற்கையோட சத்தத்தோட கேட்டால் ஒரு இனிமையாக இருக்கும்.
வெளியில் இருக்கிறது சத்தத்தோட நீங்கள் கேட்கணும்.
இப்போ நாங்கள் இப்போ நாங்கள் ஒரு நல்லூர் முருகன் போக போகிறோம்.
ம் வாட்சி போட்டு போ.
அதுக்காகத்தான் இப்போ வாய்ச்சி போட்டு நாங்கள் நல்லூர் முருகனோட போய் உங்களை சந்திக்கணும்.
ம்
சரி, நாங்கள் செய்திக்கு வருவோம்.
ம் என்ன?
சிரிப்பாட முதலே சிரிக்க வேண்டியாடாக்கு.
ம்
வடக்குக்கு வரும் நிதியை ஏன் திருப்பி அனுப்புகிறீர்கள்?
ம் யாரு கேட்டது?
முதல் யார் கேட்டது? போன கூட்டத்தில் கேட்டதானே தேவையில்லாம.
ஓ, எங்க
யாழில் அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பிய அனுர
எங்க நான் அனுர அனுர ஐயாட்ட தான் கேட்டவர். இந்த இவர் அர்ஜுன் ஐயா கேட்டவர்.
அர்ஜுனா போன முறை கேட்டது. அது கேட்கத்தாடா கேள்வி என்றா கேட்கிறா, கேள்வி கேட்க வந்தார் அந்த எல்லாம்.
இந்த கேள்விக்கா இந்த கேள்வி
இப்போ இதுக்கு யாரு யாரை பேசினா யாரை வெளியில விட சொன்னது?
இப்போ இதுக்கு என்ன செய்ய போறீங்க?
மறுபடியும் கேட்டிருக்கிறார்.
ம்
ஏனப்பா திருப்பி அனுப்புறீர்கள் காசு இல்லாதே, இதுதான் உங்களுக்கு நடைமுறையாக நடக்குன்னு கேட்டிருக்கிறார். என்ன மனுஷனடா இது?
அது என்னன்னா முதல்ல அந்த தெரியும் தானே, எங்கட கொள்கைகள் கொஞ்சம் இருந்தது.
ம் ம்
அப்போ அந்த கொள்கையில விட்டு
சரி, அது கிடையாது. நாங்கள் அவற்றை வரவை பற்றி தனியாக கதைப்போம். என்ன செய்திகளோட போவோம் நாங்கள்.
ஓகே. ம் ம்
அப்போ அவர் உரிய வகையில் செலவு செய்யாமல் மீண்டும் மத்திக்கு ஏன் திருப்பி அனுப்புகிறீர்கள் என்று ஜனாதிபதி அனுரா திசாநாயக்கா யாழ்ப்பாணத்தில் நேற்று அதிகாரிகளை பார்த்து கேள்வி கேட்டார். அதிகாரிகளுக்கு தலைமை தாங்க தானே சந்திரசேகரன் ஐயா தலைமை தாங்க இவரும் வந்தவர் கலந்து கொண்டவர் நல்ல கேள்விகள் கேட்டிருக்கிறார் இல்லையோ, நல்ல வடிவா எல்லாம் காய்ச்சிருக்கிறார்.
ம் ம் ம்
சரி, அது கேட்டும்.
ம்
காலியில் துப்பாக்கி சூடு மூன்று பேர் பலி. இந்த கொஞ்சம் துவக்க காணா போனதாம் இல்லோ துப்பாக்கிய தெரியுமா?
ஓ
எழுபத்தி ரெண்டு துப்பாக்கி காணா போனதான்.
ஆ
டி ஐம்பத்தாறு துப்பாக்கி, அதில் முப்பத்தாறு துப்பாக்கி கண்டுபிடிச்சிருக்கான். மிச்சம் முப்பத்தாறுலாம் இப்போ நடந்து கொண்டு இருக்க போடும் விளையாட்டுகள். சரியோ, வேற தேடு கண்டுபிடிக்கிற இதில் திடீனம் போடும். கடவுச்சீட்டு அலுவலகம் யாழில் அமைக்கப்படும் ஜனாதிபதி தெரியும்.
நாங்கள் கேட்ட ரிக்வெஸ்ட்
நாங்கள் கேட்ட கையை தட்டன் ஆ அரியன்டம் இல்லையாப்பா, நான் யாழ்ப்பாணத்தில் இருந்து தான்டா போறது இந்தியாவுக்கு.
அட்டியண்டம் இல்லை, அதோட நாங்கள் எடுக்கணும் போகிறது வெளிநாட்டுக்கு. ஆ, அதுதான்
போனா போகுது. யாழ் மக்களுக்கு தனித்துவம் வருகிறது. ஆ சரி.
வருகிறது. கரைச்சல் இல்லை, அலை அலைய தேவையில்லை.
இனி முல்லத்தி மாவட்டம் மன்ன மாவட்டம் ஒரு சிக்கலும் இல்லாம வந்து எடுத்து போட்டு போகிறேன்.
ஆ, எடுத்துகிட்டு போகலாம்.
இது பவனியால போய் அங்கே பவனியாலும் இருக்குன்னு தானே அதுவும் என்ன. அப்போ எங்களுக்கு இங்கே பரவாயில்ல, மன்னர் ஆக்கள் வருவினோம் என்ன, முல்லத்தி ஆக்களுக்கு பவனியா கிட்ட அவன் இங்கே வர்றதுக்கு வேறே இல்லை.
ஆ ம்
அவை கொடுக்க கொடுக்காயினவே
சில நேரம் ஸ்பீடாக இருக்க மாட்டா யாழ்ப்பாணம்.
ஸ்வீட்டாக ஸ்வீட்டாக தான் இருக்கு. யாழ்ப்பாணம் பண்ணாலே அது ஸ்வீட் தான். ம்
மற்றது கன விஷயங்கள் நான் உங்களுக்கு புற தனியாக பர்சனல் நான் சொல்கிறேன் சரியா?
ஒரு தனியாக கதைக்கிறேன். ஆ ஆ ஆ
அதில் எல்லாம் ஜெயசோல் இன்வால்வ் அந்த விஷயங்களுக்கு என்ன அதுவும் விட மாட்டாங்க.
விட வேண்டாம். போலீசில் இணைய தமிழ் இளைஞர் யுவதிகள் பின்னடிக்கின்றனர். அதையும் என்பதுதான் கூறுகிறது. அதையும் மீது பார்ப்போமா.
ஆ
மக்களின் காணிகள் அவரவர்களுக்கே வழங்கப்படும் யாழில் ஜனாதிபதி என்ற உறுதி.
ம்
நாங்கள் ஜனாதிபதி இந்த வரியை பற்றி கதை கேட்க எல்லாத்தையும் கதைப்போம். என்ன இப்போ செய்தியோட போவோம். என்ன சிவபூமி திருக்குறள் வளாக திறப்பு விழா நாளை இந்திய உச்ச நீதிமன்ற நீதியரசர் மகாதேவன் திருமணி ஆசிரியர் வைத்தியநாதன் பங்கேற்பு.
ம்
சு பெரியாக்கள் இல்லாமல் நம்ம என்ன சிவபூமி திருக்குறள் வளாகம் எங்கே போட்டுக்கிறோம்?
ஓ பெரிய இதாக செய்ய போகிறாங்க. எங்கே செய்ய போகிறாங்க? தெல்லிப்பள்ளையா
யாழ்ப்பாணம் மாவட்டபுரத்தில் சிவபூமி அறக்கட்டளையா?
மாட்டோடத்தில் செய்ய போகிறாங்களா?
ஓ, அப்போ எப்போ செய்ய போயிடும்?
நாளைக்கு.
நாளைக்கு. நாளைக்கு தான் எங்கள்கிட்ட இவற்றையும் என்ன இறுதிக்கிரிக்கே மாவச இறுதிக்கிரியே நாளைக்கு.
ஆமாப்பா, நிறைய நாளை செந்திருக்கிற கல்யாணம்,
ஓ, என்ன
இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. நிறைய பேருக்கு இருக்கு நாளை கல்யாணம். இப்போ
வடக்கில் போலீஸ் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. யாழில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்.
ம் <laughs>
பக்கத்து வீட்டில் சத்தம்.
ம்
சூப்பர் டீசல் விலை குறைப்பு குறைச்சிருக்கிறாங்க.
ம்
ஆனால் இன்றைக்கு மற்றதோடு ஒற்று எரிபொருளும் குறைக்கவும் இல்லை கூட்டவும் இல்லை, எல்லாம் அப்படியே விட்டாச்சு. எரிபொருள் திருத்தங்கள் ஒன்றும் நடக்கல. நல்ல ஆள். நான் நேற்று பெட்ரோல் அடிச்சோண்டு வந்துட்டு தான் வீட்டை யோசிச்சேன், பெட்ரோல் குறைக்கிற நாளையில் ஒன்று அவன் குறைக்க இல்லை.
ம்
ஓ, நள்ளிரவு முதல் எரிபொருள் விலை திருத்தம் செய்யப்படும் பதினெட்டு ரூபாவால் அதிகரிக்கப்பட்ட இங்கே குறைப்பட்டு போட்டு விடுறேன். விலை குறைப்பட்டு போட்டு இங்கே அதிகரிச்சேன்னு சொல்லியிருக்கு. இதன்படி லங்கா சூப்பர் டீசல் விலை பதினெட்டு ரூபாவால் ரூபாயால் அதிகரிக்கப்பட்டுள்ளோ.
டீசல் டீசல் ஆ.
அதன்படி விலை முன்னூற்றி முப்பத்தொரு ரூபாக. மற்ற அவ்வளோ தானே. இது சூப்பர் டீசல் தானே, மாறி போட்டுட்டோம் என்ன. நான் அதான் ராத்திரி கேட்டேன் விலை கூடாண்டி இவன் என்ன குறைஞ்ச சூப்பர் டீசல் விலை குறைப்பில்லை கூடிச்சு தானே, மாறி போட்டுட்டாங்க.
மாறி ஆ மாறி போட்டாங்க போல.
ம் சரி, கடவு சுட்டு இங்கே பார்த்துட்டோம், இதுவும் பார்த்துட்டோம். இங்கே மாவை சேனாராயாவுக்கு ஜனாதிபதி நேரில் சென்ற அஞ்சலி நேற்று போனவராம் அஞ்சலி செலுத்துறோம்.
ஆ.
ஓ நேரு இங்கே யாழ்ப்பாணம் வந்து மாவட்ட செயலகத்தில் கூட்டத்தை முடிச்சுட்டு அப்படியே வெள்ளை ஷர்ட்டோட வந்தவர் அப்படியே அடிச்சு கொண்டு போய் அங்கே போயிருக்கிறார்.
ம். ம்.
மாவை சேனாராயா அவர் அவருடைய பூதோடலுக்கு அஞ்சலி செலுத்திட்டு டக்குன்னு போய் குளிச்சு குளிச்சாக்கும் பேருந்து பார்த்தா வேறு ஒரு கலர் ஷர்ட்டோட நிற்கிறார் வெள்ளத்துறையில்.
ம். ஆ.
ம்
அது பிறகு அங்கே போனவரா?
அதுக்கு பிறகு இஞ்சால போனேன், எழுது மட்டும் சாவச்சேரி பக்கம் இஞ்சால போனேன்.
ஆ ஆ.
அப்படியே போட்டு அப்படியே போட்டு போடுவது வந்த ரோட்டில் தானே வந்தது.
ஓ என்ன வாகனம் தானே?
ஓ ஓ பொறு பொறு குறைக்கிறோம் பொறு போர்.
<laughs>
மக்கள் நம்பும் வகையில் போலீசார் அதிகாரிகள் நடந்து கொள்ள வேண்டும் அதுவும் சொல்லியிருக்கிறார். சரியோ, அதுவும் என்ன நடந்தேன்னு சொல்கிறேன் நான் உனக்கு.
ஆ. ம்.
நீ இப்போ நீ அவசரப்படுவே எனக்கு தெரியும். ஒரு வாரம் அதுக்கிடையில இதை இதை செய்தியை வாசிக்க முதல்ல அதை காய்ச்சிக்கலாம். அப்புறம் தனியார் வாகன இறக்குமதி வர்த்தமானி வெளியானது.
ஆ.
ஓ இந்தியாவில் பேராசிரியர் புஷ்பநாதன் காலமானார். இவர் வவுனியா நெழுக்குளத்தை வசிப்பிடமாக கொண்ட வவுனியா பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட பேராசிரியர் தான் புஷ்பநாதன் அவர்கள் நேற்று காலமானார்.
ம் ம்.
அவருக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன மற்றது இந்தியால பாதுகாப்பற்ற நிலையில் யாழில் முப்பத்தி மூன்று புகையிரத கடவைகள் ஜனாதிபதியிடம் சுட்டிக்காட்டிய அரசாங்க அதிபர். அரசாங்க அதிபர் பத்தியோ விளையாட்டு எங்க என்ன சொல்லணும்டா அடிச்சுட்டார். ம் நிறுத்தப்பட்ட புகையிரத சேவைகளை மீள ஆரம்பிங்கள் ஆளுதான் ஜனாதிபதியிடம் கோரிக்கை. அவர் புகையிரத கடவையை சொல்லிக்கிறார், இவர் நிறுத்தப்பட்ட புகையிரதங்களை விடம் கொண்டு எப்படி விளையாட்டு.
ம். மற்ற அங்கால பக்கம் அவர் எடுத்தார்.
முப்பத்தெட்டு பேருந்துகள் பற்றாக்குறையாக உள்ளது யாழ் மாவட்ட அரசு அதிபர். விளையாட்டை பத்தியோ
விட்டே இல்லை, எல்லாத்தையும் இதை எவிடன்ஸோட வச்சுருக்கிறாங்க.
எல்லாம் எல்லாம் தகவல் எடுத்து வச்சுக்கொண்டு அடிச்சு விட்டார். சரியோ, நல்ல ஒரு பிரசன்டேஷன் ஒன்று செய்தாராம்.
ஆ.
ஓ இவர் இவரை பாராட்டி இருக்கிறார் நிறைய பேர். யாரு எங்களுடைய அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் சிறவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிப்போம். நல்ல பிரசன்டேஷன் ஒன்று நல்லா இருந்ததுன்னு சொல்லி பரவலாக கதையடிபட்டது.
ஆ.
எங்களை உழுக்கு விடாங்களே, நாங்கள் பூர்வ இல்லை தானே, மூடவியலாண்டு எங்களை விடுவாங்களே.
ம்.
அப்போ நல்ல ஒரு நல்லா இருந்தோம், நல்லா செய்து வடிவெல்லாம் கதைச்சிருக்கிறார். என்ன
ஐசி ஐசி வேடு எடுத்துட்டா விடவே இல்லை. ஐசி தேவையா சுட்டு கிட்டு விட்டாலும் மேலே சும்மா தீரவே இல்லை.
உடவையெல்லாம் ஐடி எடுக்கத்தான் போட என்ன எடுத்து போட்டு தான் உங்களுக்கு வேண்டாம் ஐயா, ஒன்றும் வேண்டாம். கருத்துக்களம்.
ம்.
வீதி விபத்துக்களை குறைக்க மேலதிக வீதி சமிஞ்சைகள் அமைக்கப்பட வேண்டும் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சுட்டிக்காட்டு. அதையும் சொல்லியிருக்கிறோம். அங்கே கட்டினதுகளுக்கு ஒன்றும் காய் கொடுக்க என்றாங்க, அது ஒரு பக்கம். இஞ்சால பார்ப்போம். ரெண்டாவது சுற்றுக்கு தகுதி பெற்ற ஓல்ட்ஸ் கோல்ட்ஸ் அணி. அது இஞ்சால நாடு கடத்தப்பட உள்ளவர்களின் பட்டியலில் மூவாயிரம் இலங்கையர்கள். அமெரிக்க குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்க பிரிவு. கடவுளே, அமெரிக்காவிலேருந்து அமெரிக்காவிலேருந்து மூவாயிரம் இலங்கையர்களை அழைக்க போறாங்களாம்.
கூப்பிட போகிறாங்க.
கடவுள் காக்க சத்தி.
அவங்கள் விட மாட்டான். நான் சொன்னேன் தானே, இலங்கைக்கும் ஒரு நெருக்கடி வருமான்.
ம் அப்ப இந்த லொத்தர்ல போறார்கள் இந்த மாதிரி
மொத்தத்தில் என்ன?
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜிஎஸ் எல்லாம் போறவர் தெரியுமோ?
ஓ, கட்டுப்பாடுகள் எனக்கு கூட வரும் நினைக்கிறேன். கிரீன் கார்டுக்கு, கிரீன் கார்டு விசாவுக்கு ஓகே போல.
ஓ, யாழ்ப்பாண பிரதேச செயலக பிரிவுக்குள்ளே வேலை செய்கிறார்.
மற்றதுகள் சில இடங்களில் போய் சிறாக்கள் போயிட்டு தெரியுமா, கனடாவுக்கு போயிட்டு அமெரிக்காவுக்கு போகிறோம்.
ம் மற்றெல்லாம் கஷ்டம் போல என்ன. அதுதான் மூவாயிரம் இலங்கைன்னா இவ்வளோ பேர், மற்ற நாடுகளெல்லாம். பேருந்தில் கசப்பு கசிப்பு கடத்திய நபரை மடக்கி பிடித்த பயணிகள். சூட்சுமமான முறையில் நேற்று பார் பேருந்தில் க கசிப்பு வவுனியாவிலிருந்து யாழ் நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்றில் என்ன செய்யணும்னு சொல்லுவாப்போம்.
<laughs> ஆ
என்ன எனக்கு ஒன்றும் விளங்கு கேட்டேன் பார். அதுக்கு ஆக்கள் ஒரு வசதியும் வச்சுக்கிட்டு போகிறாங்களே. சமூக ஊடகங்களால் சிறுவர்களுக்கு ஆபத்து, கட்டுப்படுத்துவது தொடர்பில் ஆராய்வு.
ம் ம்
இதைத்தான் நாங்கள் நெடுகவே சொல்லி கொண்டிருக்கிறோம் இல்லையே? அதுதான். உலக அழக அழகி போட்டி இலங்கைக்கு இரண்டாம் இடம். டெக். அமெரிக்காவின் லாஸ் வேகாஸில் நடைபெற்ற நாற்பத்தாவது திருமணமான அதுவும் திருமணமான உலக அழகி போட்டியில் இலங்கையைச் சேர்ந்த இஷாதி அமந்தா இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளார்.
ம் ம் பார்த்தேன் நான் அந்த வீடியோவோட.
பார்த்தீங்க, அதை சொல்லி எனக்கு பார்த்தீங்க அவ்வளோதான்.
ம்
இஞ்சால இணைய வழியில் கடவுச்சீட்டு நடைமுறைப்படுத்த அரசு தீவிரம். இணைய வழி கவுண்டரை போகுது
எல்லாம் ஆன்லைன்.
அப்படின்னு ஒன்று போனாங்க தடி கடை போட்டு போக முடியாது.
சொன்னேன் உங்களுக்கு. ஐயோ நான் சொன்னேனே, அதே விஷயங்கள் இருக்கு, நிறைய விடயங்கள்லாம் இருக்கு.
ஆ விளையாட்டு தான் இது.
ம்
அதிகரிக்கும் காற்று மாசு முகக்கவசம் அணிவது நல்லது, விசேட வைத்திய நிபுணர் ஆலோசனை. கொழும்பு பக்கம் சரியா வருதுன்னு சொன்னாங்க, பேருந்து பொப்பளாச்சு போச்சு உனக்கு என்ன?
இந்த பாஸ்போர்ட் சிஸ்டம் இருக்குல்ல, passport system, identity card system, I C எல்லாமே எல்லாம் ஆன்லைன்.
ஓ ம் அதெல்லாம் ஆன்லைன். அப்போ இனி கையில் போனும் இருக்கும்.
ஒன்றும் தேவையில்லை. நீ போய் ஜிஎஸ்ட்ட போய் எல்லாம் கஷ்டப்பட்டு நிற்க வேண்டாம்.
ம் எல்லாம் தட்டி விட்டா வருது.
எல்லாம் இனி ஆன்லைன்.
ம் ஜனாதிபதியின் செயலாளரை சந்தித்த ஆசிய அபிவிருத்தி வங்கியின் பிரதிநிதிகள்
ம்
செயலாளர் சந்திக்கிறார். மது பாவனையால் நாளொன்றுக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது பேர் வரை உயிரிழப்பு. ஆய்வில் அதிர்ச்சி தகவல்.
புலங்கையில்
நாளொன்றுக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது பேர் உயிரிழப்பா மதுவால்.
உண்மையா? என்னப்பா இலங்கையில் சனத்தொகை இல்லாம போகுது.
இல்லை தான் இன்னும் ஒரு வரி தனத்தொகை இல்லை. இலங்கை இருதய நோய்கள், புற்றுநோய்கள் மற்றும் சுவாச நோய்கள் போன்ற தொற்றாத நோய்கள் ஏற்படுவதற்கு எண்பத்தி மூன்று வீதமான வீதம் மதுபானம் மற்றும் புகையிலை பாவனை காரணமாக இருப்பதாகவும் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. கேக்குதோ கேக்குதோ?
ம் குடிக்கிறது வந்து அந்த குடிக்கிற சார வட்டி சாராயங்களும் குடிக்கிறது, இந்த சாரா குடிக்கிற அந்த கடையில் வண்டி குடிக்கிற அந்த சாராயங்களை வந்து அளவாக குடிக்கிறது, அளவாக குடிக்கிறது இல்லை, குடிக்கிறது இல்லை இல்லை சும்மா நார்மல் அந்த நல்ல அந்த வெளிநாட்டில் வர சாராயங்களையும் அறம்பூர்வமாக குடிக்கிறது.
ம் குடிக்கிறதில்ல குளிக்கிறது. ஆ அளவா குடிக்குங்கோ. அதே அந்த காசிப்பு தண்ணி கலக்காமல் குடிக்கிறது. ஓ ஓ ஆரம்பம் அந்த அன்றைக்கு ஆறு அதில் காய்ச்சவங்க அதில் ரெண்டு பேர் காய்ச்சவங்க நிற்கிறோம்.
ம்
இந்த சாராயம் இருக்கிற டிசிஓ டிசிஎஸ்எல் அதை ஒரு ஆள் குடிப்பேராம், ஒரு பொத்தில் அல்ல ரெண்டு பொத்து குடிப்பேராம் ஒரு நாளைக்கு.
ஓ டிசிஎல். ம்
அதுக்குள்ள கலக்கிறது மற்றாக்கள் என்ன கலக்கிறதுண்டா தண்ணியா, அவர் கலக்கிறது தான் பியரா.
ம்
சேர்ந்து அதை கலப்பான். அதுக்குள்ள பியரை கலந்தானே குடிப்பார்.
அப்போ அது
அப்போ விளையாட்ட பேர் எப்படி இருக்கு, எத்தனை நாளைக்கு அந்த உடம்பு கிடக்கும்?
எல்லாம் கருகி போயிடும்.
ஐயோ, எடுத்த பணம் உங்களுக்கே சீனாவில் புதுமையான முறையில் கொடுப்பனவுகள் வழங்கி ஊக்குவிப்பு.
என்னடா காசை கொட்டி போட்டு எடுக்க சொல்றாங்க அந்த சிவாஜி படத்துல அடிச்ச மாதிரி. ஆ இது இலங்கை ரூபாய் எழுநூறு எழுபது கோடிக்கும் அதிகமான தொகையாகும்.
ம் ம்
ஊழியர்களுக்கு இரண்டு இறுதி ஊக்குவிப்பு பணமாக பதினொரு மில்லியனை வழங்கியிருக்கு ஒரு சீன கிரேன் நிறுவனம். சரியா?
ம் வச்சுக்கொள்ளுங்க, இந்தா வச்சுக்கொள்ளுங்க.
சரி, இந்த அப்பட கொண்டு வாங்க. ட்ரோன் தாக்குதல்களால் அதிரும் உக்ரைன்.
நில்லுங்க நில்லுங்க, வா வாரேன் காய்க்கிறேன். ஆ
உக்ரைனில் பல பகுதிகள் மீது இரவிரவாக ரஷ்யா பாரிய அளவில் ஆளில்லா விமானங்களை கொண்டு தாக்குதல் நடத்தியுள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றது. அப்ப அந்த யுத்த நிறுத்தம் எங்க? அது இஸ்ரேல் அங்கேயே.
இது இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை.
ஓ, உக்ரைன் பிரச்சனை இது வேறு என்ன?
ம்
என்னடா உண்டை ஒரு பக்கத்தால் நிப்பாட்ட இந்த பக்கத்தாலே. ஒன்று தசம் இருபது லட்சம் உடும்புகளை அழிக்க தாய்வான் திட்டம்.
உடம்பு இல்லாமல் நாங்கள் இங்கே கஷ்டப்படுறோம்.
உடும்புல உடும்பு இங்கேயே பெருகிட்டு தான் இங்கே பிடிப்பாங்க, சாப்பிடல, அதுக்காகத்தான் இங்கே குறைவு.
ஆ
ம் இப்போ ரோட்டு வழியெல்லாம் தெரியுது, ஆனால் பிடிக்கல.
ஆ
ம் பிடிச்சா பாலோட சேர்த்து அளப்பாங்க, அளந்து போட்டு ஒரு அடிக்கு ஆயிரக்கணக்கு ரூபா.
ஆ
ம் ஃபைன். வெள்ளத்தில் மிதக்கும் மலேசியா. சரி, வெள்ளத்தில் மலேசியா மிதக்குது. ஒன்றுடன் ஒன்று மோடி விபத்துக்குள்ளான விமானம் அனைத்து பயணிகளும் உயிரிழந்துள்ளதாக அறிவிப்பாங்க. அடிவிட இல்லை ஹெலியும் இது முழு பெருஞ்சரியா. பிரிக்ஸ் நாடுகளுக்கு ட்ரம்ப் மீண்டும் மிரட்டல். இங்கே அடுத்தது அமெரிக்காவுக்கு வருகை தருமாறு நெதன்யாவுக்கு அழைப்பு கொடுத்த ட்ரம்ப். இவருக்கு சாதுவார். ஆ
வந்துட்டு போங்க.
ஆ ஆ இல்லை, ஒரு பயம் வந்துட்டுதோ நெதன்யாகுல இவருக்கு.
பெஞ்சமின் நெதன்யாகு
இவர் பாய்ச்சிட்டாரு உங்க
சொல் சொன்னா சொல்ற ஒன்றும் கேட்குறாரு இல்லையேன்னு
சொல்றோன்னு கேட்கிறாருல்ல. ம் கஜிஷனாவின் சதுரங்க பயணம் தொடர்பாக யாழ் மாவட்டத்தில் இணுவில் கிராமத்தில் வசித்து வரும் கஜிஷனா கொக்குவில் இந்து ஆரம்ப பாடசாலை தரம் ரெண்டில் கல்வி கற்று வருகிறார். இவரது சதுரங்க போட்டிகள் வலிய மாகாண தேசியம் கலந்து சர்வதேச ரீதியிலும் சாதித்து வருகிறார். மேலும் நமது நாட்டில் மூன்று வகையான சதுரங்க வகைகளில் ஏழு வயதுக்குட்பட்ட பிரிவுகளில் ரேட்டிங் வைத்திருப்பது மட்டும் அன்றி முதல் நிலையிலும் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. வாழ்த்துக்கள். சரி, அவன் பார்வையை பார்த்தாலே விளங்குது என்ன கட்டிக்காரதான்.
ரேட்டிங்கும் வச்சிருக்கிறா.
ம் மனவளக்கலை பயிற்சிகள் இஞ்சால கற்க நெறிகளுக்கான விற்பனை விண்ணப்பங்கள் கோரல் இஞ்சால கொண்டலடி விநாயகர் கொடியேற்ற நாளை யாழ் வண்ணை வடக்கு வடகிழக்கு இறை மூத்த நாயனார் கொண்டலடி விநாயகரா ரத்தனமும் இஞ்ச வீதியால் சென்றவர்களை தாக்கி பணம் அபகரிப்பு.
ம்
இது பெரிய ஒரு மோசமான வேலை நடந்து கொண்டிருக்கோ வவுனியால.
பவுனியால என்ன?
மறைந்த நாடக பேராளுமை சண்முகலிங்கத்தின் நினைவரங்கு. இவர் குழந்தை சண்முகலிங்கம் ஐயா நினைவரங்கு இப்போ நடக்க போகுது.
ம்
கேட்போர் கூடத்தில். எங்க கேட்போர் கூடம் நடக்க தேசிய கலை இலக்கிய பேரவையின் முருகையன் கேட்போர் கூடத்தில் நடக்க போதாம். விரும்பினார்கள் போய் பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு மணிக்கு கொக்குவில் சந்தையில.
ம்
புகையிரதம் மோதி போலீஸ் ஒருவர் காயம். முன்பள்ளி கல்வி தொடர்பான விழிப்புணர்வு கருத்தரங்கு. ஜஸ் பதநீர் ஐஸ் பதநீர் உற்பத்தி உபகரணம் அறிமுகம்.
ஐஸ் பதநீர் நான் ஐஸ் போதியாக கொண்டு வரேன். ஐஸ் பதநீர் உற்பத்தி உபகரணம். சரி, அதுவும் பாடுக்கட்டு பார்க்கட்டும். இங்கே வாய்ச்சேன். பருத்தித்துறை வைத்தியசாலையில் சிசுக்கள் சிகிச்சை பிரிவுகள் பிரிவு ஆரம்பிக்கப்பட்டிருக்கா. சு ஆர் போயிருக்கு துறக்கு வேதனை தான்.
வேணாயமே தான்.
நான் இவரும் போட்டாராக கொண்டு வரேன், ஜனாதிபதி முன்னர் கொண்டு வந்தேன். சரி, என்னடா செய்தி ஒன்று எங்கான இன்றைக்கு?
ம்
கமலஹாசனின் தசாவதார அவதாரங்களை முன்னாள் ஜனாதிபதிகள் எடுத்துள்ளனர்.
ம்
ஜாலில் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. என்னடாப்பா
என்ன முகங்கள் எடுத்திருக்காங்கன்னு தான் சொல்லுது.
அப்ப கமலஹாசனை பற்றி தெரிஞ்சிருது என்ன?
இப்போ படம் எல்லாம் இங்கே சிங்க சிங்களத்துலேயும் சிங்களத்துலேயும் சிங்களத்தில் வாரது அந்த ம் டிரான்ஸ்லேஷனில் வாரது.
சிங்களீஸ் எல்லாம் கூட பார்ப்பாங்களே, கமலஹாசன்ல பார்ப்பாங்க. ஆ பார்த்துருக்குற பத்தி ஜனாதிபதிகள் எடுத்துள்ளனர்.
ம்
அப்போ எத்தனை அவதாரம் எடுத்துக்கிறாங்களோ பத்தி.
கொஞ்சம் பாஜி பாருங்க இலங்கையினுடைய
இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதிகள் நடிகர் கமலஹாசன் தசாவதாரம் திரைப்படம் போன்று பல அவதாரங்களை எடுத்துள்ளனர். அதனால் தான் அவர்களுக்கு பல ஜனாதிபதி மாளிகைகள் தேவைப்பட்டுள்ளன என ஜனாதிபதி அனுர திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
எப்படி கதை.
நேற்று வெள்ளிக்கிழமை தென்மராட்சி மிருசுவில் கிராமத்தில் மக்களை சந்தித்து கலந்துரையாடிய போது அவர் மேற்படி தெரிவித்திருந்தது. இது தொடர்பாக அவர் இதுவரை காலம் நாட்டில் மக்கள் பணத்தை வீணடிக்கும் மற்றும் பண பயண மக்களின் பணத்தை திருடும் அரசியல் இடம்பெற்றது. சிங்களவர்கள் தமிழர்கள் என்ற வேறுபாடு இன்றி செயற்படுவோம் அனுர சொல்றார்.
ம் எம்மையும் இடம் இல்லை.
இம்மியம் ஜனாதி வவுனியாவில் இரட்டை கொலை கைதானவர்கள் விளக்கமறியல் நீடிப்பு.
இல்லை வாரம் மாமா வாரம்.
ஜனாதிபதி மாளிகை தனியாருக்கு வழங்கவில்லை.
ம்
ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் அனுர.
ஆ
அது சரி. தலைமன்னார் கடற்பரப்பில் கைதான பயணிகள் இந்திய மீனவர்கள் தொடர்ந்து விளக்கமறியல் முடிச்சிட்டாங்க.
குடிச்சிட்டாங்க உடையில.
இந்த செய்திகள் நிறைவு பெற்றன. இத்துடன் செய்திகள் அனைத்தும் நிறைவு பெற்றன. நாங்கள் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் முருகனும் சின்னாவும்.
முருகனும் சின்னா.
நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.
ஆசிய தலையங்கத்தில் சந்திப்போம்.
சந்திப்போம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.